Hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறோம். இன்றைக்கி என்ன கண்டென்ட்னா, கொரோனா வேறு வேகமாக போயிட்டு இருக்குது. கொரோனா போய் ஒமைக்ரான் வந்திருக்கு, ஒமைக்ரான் போய் டெல்டா கரணி ஆகணும் வரானா, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல நம்மளாம். அதனால் பார்த்து சேஃப்டியாக இருங்க, மாஸ்க் போடுங்க, சரிங்களா? இப்போ மாஸ்க்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த மாஸ்க்கு ரொம்ப சேஃப்டியான மாஸ்க் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு மாஸ்க்கு ரொம்ப சேஃப்டி. என்னென்ன மாஸ்க்குனா, என் நைன்டி ஃபைவ் மாஸ்க் ஒன்று, ரெண்டாவது கேஎஃப் நைன்டி ஃபோர் அப்படின்னு ஒரு மாஸ்க் இருக்குது. இது ரெண்டும் போட்டால் சேஃப்டி. அதெல்லாம் வாங்க நம்மள்ட்ட காசு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது ஒன்று இருக்குது. அது என்னென்னா, துணி மாஸ்க் இருக்குல்ல, அது போட்டுக்கோங்க. மேலே த்ரீ ப்ளே மாஸ்க்கு, அதான் சர்ஜிக்கல் மாஸ்க்கு, அது போட்டு இரண்டும் போடலாம். ரெண்டு ரெண்டும் ஒன்றா போடணும், சரிங்களா? அதான் இப்போ அப்போ தான் நம்மளுக்கு சேஃப்டி, சரிங்களா? அது இல்லைன்னா இது இது போட்டால் நம்மளுக்கு சேஃப்டி தான், சரிங்களா? அப்புறம் வந்து என் நைன்டி ஃபைவ் மாஸ்க் வந்து ரெண்டு நாளைக்கு இல்லை மூணு நாளைக்கு யூஸ் பண்ணலாம். எப்படின்னா அழுக்காகாமல் க்ளீனாக இருந்தால் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தூக்கி போட்டுருங்க. சரிடா, மாஸ்க் மட்டும் போட்டால் கொரோனா வராதா அப்படின்னு கேட்பீங்க. கொரோனா வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா வேக்சின் போடணும். சரி, வேக்சின் போட்டேன், ஆனால் நான் மாஸ்க் போடாமல் இருக்கலாமா கேட்கணும். கேட்டிங்கன்னா கொரோனா வருமானு கேட்டிங்கன்னா அப்பயும் வரும், ஏன்னா மாஸ்க் போடல. சரி, நான் மாஸ்க்கும் போட்டிருக்கேன், வேக்சின் போட்டிருக்கேன், அப்போ கொரோனா வருமா கேட்டால் அப்போ வரத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். சரி, வரத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. என்னென்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வராது, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம பயிர் வகைகள் நிறையா சாப்பிட்ணும், கீரை வகைகள் நிறையா சாப்பிட்ணும். மெயினாக முருங்கைக்கீரை நிறையா சாப்பிடுங்க. அப்புறம் காய்கறி நிறையா சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸு, அந்த கம்பு, கேழ்வரகு, அப்புறம் மல்லாட்டை, மரவள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, காய்கறி நிலவே அதில் வந்துடுது, சரிங்களா? இது எல்லாத்தையும் நிறையா சாப்பிடுங்க. பயிர் வகைகள்லாம் தெரியுங்களா? கொண்டைக்கடலை, மொச்சப்பயிறு, தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு, ஏதோ ஒரு பயிர், இதெல்லாம் சாப்பிடுங்க. கீரை வகைகள் எல்லா கீரையும் சாப்பிடுங்க. மீன், முட்டை, அப்புறம் சுக்கு, இஞ்சி, மிளகு, இந்த ஐட்டம்லாம் நிறையா சேர்த்துங்க. மஞ்சத்தூள், பாலில் மஞ்சத்தூள் கலந்து லைட்டாக குடிங்க. இதெல்லாம் சாப்பிடுங்க. இதுவும் சாப்பிடுங்கல்ல, சாப் சாப்பிடுங்க. அப்போ தான் நம்ம சேஃப்டியாக இருக்கலாம். மாஸ்க்கும் போடுங்க, வேக்சினும் போடுங்க. இந்த இந்தமாரி ஐட்டம், இயற்கை உணவு, இதுவும் நல்லா சாப்பிடுங்க. இது மூணுத்தையும் பண்ணாதான் நம்ம டெல்டாக்காரன் என்ன, அவன் அப்பாக்காரனே வந்தாலும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம சேஃப்டியாக இருக்கலாம், சரிங்களா? அது போல் கூட்டமாக இருக்காதிங்க, தனித்தனியாக இருங்க, பார்த்து சேஃப்டியாக இருங்க. ஓகே? ஏன்னா இப்போது வேக்சின் போட்டவங்க வேக்சினும் போடுறாங்க, மாஸ்க்கும் போட்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கொரோனா கொஞ்சம் லைட்டாக அஃபெக்ட் ஆகுது. ஏன்னு கேட்டால் அவங்க சத்தான உணவு எடுத்துக்கல, அதனால் கொஞ்சம் வருது அவங்களுக்கு. அது சரி, அது இயற்கை உணவு சேர்த்து சாப்பிட்டா வராமல் வராதுல்ல. அதனால் மூணு.
மூணுத்தையும் எடுத்துங்க. அப்போ தான் நம்ம சேஃப்டியாக இருக்க முடியும். நம்ம உடம்ப நம்ம தான் பார்க்கலாம், பார்த்துக்கணும். ஓகே, thanks for always. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks to always.